திருப்புத்தூரில் மாமன்னர் மருது சகோதரர்கள் நினைவு தின முன்னேற்பாடு பணிகள் ஐநூற்று எழுபது போலீசார் பாதுகாப்பு பணி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள ஸ்வீடிஷ் மிஷன் மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள சுதந்திர போராட்ட வீரர்களான மருது சகோதரர்களின் மணிமண்டபத்தில் இருநூற்று அறுபத்தி நான்காவது நினைவு தினம் நாளை அனுசரிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் சுதந்திர போராட்ட வீரர்களான மருது சகோதரர்களின் நினைவு தினம் அரசு விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்டத்தில் தற்சமயம் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அமலில் உள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் சுமார் ஆயிரத்து நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக இருபத்தி நான்காம் தேதி மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடமான திருப்பத்தூரில் உள்ள நினைவுத்தூண் மற்றும் மணிமண்டபம் ஆகிய இரு இடங்களுக்கும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில மற்றும் தேசிய அரசியல் கட்சி பிரமுகர்களும், சமுதாய தலைவர்கள், பொதுமக்கள் என அதிக அளவில் அஞ்சலி செலுத்துவதற்காக வர இருப்பதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. அவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரசாத் தலைமையில் திருப்பத்தூர் பகுதியில் ஐநூற்று எழுபது போலீசாரும் மாவட்டம் முழுவதும் ஆயிரத்து நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. தேவகோட்டை, காரைக்குடி, தஞ்சாவூர், திண்டுக்கல் பகுதிகளில் இருந்து வரும் பேருந்துகள் சீரணி அரங்கம் அருகேயும், சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் பகுதிகளில் இருந்து வரும் பேருந்துகள் பொதுப்பணித்துறை அலுவலகம் எதிரேயும் நிறுத்தப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிறிய ரக மற்றும் கனரக வாகனங்கள் வந்து செல்ல மாற்றுப்பாதைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து உயர் கோபுரங்கள், கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் நகரின் முக்கிய வீதிகளில் தொடர் கண்காணிப்பில் காவலர்கள் ஈடுபட்டு வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுகாதார மையம், ஆம்புலன்ஸ் வசதி மற்றும் கழிப்பறை வசதிகளும் தயார் நிலையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுகாதார மையம், ஆம்புலன்ஸ் வசதி மற்றும் கழிப்பறை வசதிகளும் தயார் நிலையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.